குருவே சரணம், குருவின் திருவடிகள் சரணம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக மிக்க நன்றிங்க ஐயா. லைஃப் வந்து பயங்கரமான சேஞ்சஸில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு Bohar குருகுல கல்வியில் வந்ததுலேருந்து இப்போ இருக்க வரைக்குமே லைஃப்பில் பயங்கரமான டெவலப்மெண்ட் போயிட்டே இருக்குது. ஸோ ஃபேமிலிலேயும் நல்ல பாண்டிங், எல்லாத்துலேயுமே பயங்கர சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மிக்க நன்றிங்க ஐயா. அதே மாதிரி இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து வெளியில் தேடிட்டுருக்கோம் எல்லா விஷயத்தையுமே, உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது. இந்த 12 டிகிரி காலையிலலாம் 7 டிகிரி 8 டிகிரியில் கூட இந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு எப்படி அடாப்ட் ஆகுது, ஸோ அதுக்கேற்ற தியானம் பயிற்சி எல்லாம் கொடுத்தீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. அதே மாதிரி நிறையா விஷயங்களை ரொம்ப தெளிவு கிடச்சிது. பண்ணிகிட்டு இருக்க விஷயங்களில் என்ன தப்பாக பண்ணிகிட்ருக்கோம், எப்படி திருத்திக்கணும், எப்படி அப்கிரேட் ஆகணும், ஸோ நிறைய நல்ல வழிகள் கிடச்சிருக்கு. வாழ்க்கையிலையும் ஆன்மீகத்துலேயும் முன்னேறத்துக்கான நல்ல பாதை கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு மிக்க நன்றி ஐயா.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை வணங்குகின்றோம். சர்வலோக சித்தர்களின் திருவடிகளை வணங்குகின்றோம். குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளை வணங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று 20/1/2023 வெள்ளிக்கிழமை மாலை பொழுது. இடம் kothagiri.
Bohar குருகுல கல்வி வகுப்பு இன்று தொடங்கி 3 நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறுகின்றது. இந்த வகுப்பில் பங்கு கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள், ஆசிகள். சில வகுப்புகளை கடந்து இந்த Bohar குருகுல கல்வியில் தாக்கு பிடித்து நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நவீன காலத்தில் கூட இவ்வளோ ஒரு ஆன்மீகத்தின் மீது ஒரு ஏக்கமாக, அல்லது ஞானி பிருந்தாவனரிடம் சென்றால் அருள் மட்டுமல்ல பொருளும் நன்றாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதற்கிணங்க அருளையும் பொருளையும் தன்னை நம்பி வரும் சீடர்களுக்கு, பக்தர்களுக்கு அருள்பவரே உண்மையான குரு. அந்த குருவாக யாங்கள் இருப்போம். உங்களுக்கே தெரியும் இந்த நிகழ்ச்சி எத்தனையாவது நிகழ்ச்சி இது? நான்காவது நிகழ்ச்சி. இந்த 4 நிகழ்ச்சியில் பல பேர் வாழ்க்கை பெரிய லெவலில் அருள்லேயும் சரி பொருள்லேயும் சரி வளர்ந்துருக்கு. இது சத்தியமான உண்மை. உண்மைதானே? இது உண்மைன்னு நான் எப்படி நம்புறேன்னா, இல்லை நீங்கள் எப்படி வருவீங்க? அப்போ இத்தனை பேரும் நீங்கள் மீண்டும் மீண்டும் வரீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பொருள் நல்லா விளைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குபேரனும் சொர்ணாகர்ஷண பைரவரும் உங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த 3 நாட்களில் குபேரனையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் அள்ளி கொடுத்து விடுவோம். இப்போ ஏற்கனவே எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துருக்காங்க. சில நபர்களுக்கு ரொம்பவே அள்ளி கொடுத்து அந்த நபர்கள் வந்து நாங்கள் வந்து புதிதாக ஒரு வாகனத்தில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி 2 பேர் புதுசாக நம்ம நிகழ்ச்சிக்கு கார் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்கள வந்து மனமாற ஆசீர்வதித்து பாராட்ட அழைக்கின்றேன். திரு செந்தில் வாங்க. ஸ்கார்பியோ, நியூ ஸ்கார்பியோ என் வாங்கியிருக்கார்ப்பா, வாழ்த்துக்கள், ஆசிகள். அடுத்து ராஜேஷ், என்னப்பா காரு? கிரெட்டா. ஹுண்டாயில் வந்து கிரெட்டா டாப் அண்ட் எடுத்திருக்காருப்பா, வாழ்த்துக்கள். ராஜேஷோட ஒய்ஃபு 2 நாளைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. ஐயா என்னங்க ஐயா வீட்டுக்காருக்கு மட்டும் காரு வாங்கிட்டாங்க, எனக்கும் ஒரு காரு வேணும் அப்படின்னாங்க. ராஜேஷ் உடனே சொன்னார், இப்போ இருக்கிற வீடு பத்தலை, கார் நிறுத்துறதுக்கு இடம் இல்லைன்னாரு. எப்பா முதல்ல வீடை கட்டிடுங்க, அப்புறம் உனக்கும் கார் உண்டுமான்னது அந்த அம்மா மகிழ்ச்சியாக போயிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு செல்வத்தை குபேரனும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரும் இன்னும் மென்மேலும் கொடுக்கணும்னு அவரை வாழ்த்துறேன். ஆன்மீகத்திற்கு வந்து பொருள் வந்து மாயைன்னு சொல்லுவாங்க.
இந்த காசு பணம் இதெல்லாம் விட்டுட்டு தானே சித்தர்கள் போனாங்க அப்படின்னு இவன் எந்த சித்தனை பார்த்தான்னு எனக்கே தெரில. சித்தர்கள் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. நல்லா வந்து மனைவி மக்களுடன் நல்ல காசு பணத்துடன் வாழுங்க அப்படின்னு தான் எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களோட தத்துவத்தில் இது எல்லாம் மாயைன்னு நினச்சிக்கிட்டே அந்த மாயையோட நீயும் ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வாழ்ந்துரு, ஆனால் நீ நீயாருன்னு சொல்லியிருக்காங்க. நீ எதற்காக பிறந்தாய் என்பதை உணர்ந்து கொள், ஆனால் இங்கேயும் இன்பமாக வாழு, அந்த வாழ்க்கை முடிஞ்சிற தருவாயிலையும் நீ வந்து சொர்க்கப்பதி ஆகிடு அப்படிங்கிறது தான் அவங்களோட மெயின் கண்டென்ட்டு. அதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதை விளக்கலாம் வேணாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதுதான் தடையாக இருக்குது, இதுதான் என்னை வந்து டச் பண்ண போகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அதை வந்து நம்ம வெறுமனே பார்த்து ஓகே அப்போ அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டியை தடவி கொடுக்குற மாதிரி, ஒரு பிஸ்கட் கொடுக்குற மாதிரி அந்த பிரச்சனையை வந்து அப்படியே லைட்டாக அப்படியே அனுசரிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். அதற்காக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான உடம்பு, மனித தேகம், அந்த அற்புதமான வாழ்க்கையை வந்து யாராச்சும் இழக்கிறாங்க அப்படின்னா அவனை மாதிரி முட்டாள் வந்து யாருமே கிடையாது. இப்போ பார்க்கலாம், சித்தர்கள்னு சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜடாமுடி வளர்த்துக்கிட்டு பெரிய ருத்ராஜ மாலையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு அப்படியே வருவாங்க போவாங்க, ரோட்டில் பார்க்கலாம். ஆனால் சித்தர்கள் எல்லாரும் அவங்கள திட்டுறாங்க. அவவேடம் பூண்டு அலைந்து இங்கு திரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலம். சிவம்ங்கிறது அசையாதது. சிவம்ங்கிறது எப்போ பார்த்தாலும் எதில் சொல்கிறாங்க? தவத்தில் இருக்கிறது. சிவத்தன்மைனா என்ன? அசைவற்றது. அப்போ அவவேடம் பூண்டு அலைந்து இங்கு திரியாமல் சிவவேடம்னா நீ தவம் பண்ணிட்டு உக்காரு. உன்னை எவன் இப்போ ரோட்டில் போக சொன்னான்? உன்னை எவன் இப்போ சாமியாரா போக சொன்னான்? கஞ்சா அபினுண்டு கல்லுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகி இருப்பது எக்காலம். கஞ்சா குடிச்சிட்டு கஞ்சா இழுத்து போட்டு பெரிய சாமியார், சுருட்டை இழுத்து போட்டு பெரிய சாமியார், பீடி சாமியார், இது இப்படி எந்த சித்தர் சொன்னாங்க? எனக்கு தெரிஞ்சு சித்தர்களோட ஞானத்தில் இப்படி இல்லைப்பா. இதெல்லாம் கண்டு சித்தர்கள் சித்தர்கள்னு நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அது உங்கள் தலையெழுத்து. உண்மையான சித்தர்கள் எப்படி இருப்பாங்க? பாம்பாட்டி சொல்வார், தன்னை அறிந்து ஒழுகுவோன் தன்னை மறைப்பான், தன்னை அறியாதவனே தன்னை காட்டுவான். 2016க்கு முன்னாடி ஞானி பிருந்தாவனரை எத்தனை பேருக்கு தெரியும்? கூட பழகினவனுக்கே தெரியாது நான் இந்த நிலையில் இருக்கேன்னு. தன்னை மறைந்து வாழக்கூடியது. இன்றைக்கி நான் என்ன சாமியாரா? என்ன ஆசிரமம் வச்சுக்கிட்டு என்ன டெய்லி என்ன தலப்பா கட்டிக்கிட்டு என்ன சாமியார் வேஷம் போட்டு என்ன வர்ற மக்களுக்கு என்ன டெய்லி அருள் புரிஞ்சிருக்குன்னா, பக்கா ப்ரொஃபஷன் டாக்டர், கிளினிக் வந்தவங்களுக்கு தெரியும். நீட்டாக டக்கின் பண்ணிட்டு ஒரு டாக்டர் எப்படி இருப்பாரோ அப்படி இருப்பேன். இது இந்த இடத்துல ஒரு சபை. இந்த சபையில் நான் குருவாக அமரும் பொழுது எப்படி ஒரு அரசன் மணிமகுடம் பொருந்தி, இப்போ ஒரு அரசனுக்குன்னு ஒரு இலக்கணம் இருந்துச்சு. அவன் எப்படி வரணும்? ஒரு வீர வாள் வச்சிருக்கணும், ஒரு மணிமகுடம் இருக்கணும். இந்த மணிமகுடத்துடன் உட்காந்து அவன் இருக்கணும். அது அவனுடைய நிலை. அப்படிதான் அரசன்னா அப்படிதான் இருக்கணும். ஒரு அரசன் எப்படி பதவி பிரமாணம் ஏற்று வைப்பாங்க? அந்த அரசன் அவனுக்கு அந்த மணிமகுடம் சூட்டுவது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன் அப்போ அந்த மணி கிரீடம் சூட்டணும்? ரைட்டு. ஒரு ஜட்ஜி எப்படி இருக்காங்க இன்றைக்கி நம்ம எல்லாம் பேசுகிறோம். ஏன்னா இது ஏன் கட்டியிருக்குன்னு பல பேருக்குன்னு தெரியாது.
அதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஜட்ஜு இருக்காங்க, ஏன் அந்த கருப்பு கலரில் அங்கி போட்டு தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லணுமா? அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல கல்வி அறிவாளர்கள், அவங்க நல்லா ஒரு சமூகத்தை புரிந்து கொண்டவர்கள், ஜட்ஜாக இருக்காங்க. அது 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 ஒரு இலக்கணம். ஜட்ஜுன்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு போலீஸ்காரவங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இந்த உடுப்பு உடுத்திருக்கணும், இப்படி கேப் போட்டிருக்கணும், ஒரு 3 ஸ்டார் வச்சா எஸ்ஐ, அப்புறம் ஸ்டார் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்புறம் இன்ஸ்பெக்டரு. ஸோ இது ஒரு இலக்கணம் சமூகத்தில். அப்பொழுது குருவுக்கான இலக்கணம் என்ன? எங்களுடைய பீடத்தில் குருவுக்கான இலக்கணம் என்ன? சித்தர்கள் எப்படி இருந்தாங்க? அவர்கள் தாடி வைத்திருந்தால், ஏன்னா அன்றைக்கி ஷேவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் வாய்ப்பு இருந்திருக்கிறது ரொம்ப குறைவு. தன்னுடைய முடியே ஜடாமுடியாக மேலே கோத்துக்கிட்டு இருந்தாங்க சில பேர். சில பேர் இந்த மாதிரி கட்டியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் கட்டியிருந்தாங்க? நவீன காலத்தில் யாரெல்லாம் கட்டியிருந்தாங்க? யோகி ராம் சுரத்குமார், விசிறிசாமி பாருங்கள், அவர் ஒரு யோகி, சித்தரா யோகியா யோகி. ஆனால் அவர் பாருங்க ஒரு துணி கட்டியிருந்தார். கனகம்பட்டி அழுக்குமுட்டசாமி என்ன பண்ணார்? ஒரு பச்சை கலரில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டார். ஷிரடி சாய்பாபா என்ன பண்ணார்? வெள்ளை கலரில் ஒரு துண்டை கட்டிட்டார். ஏன் கட்டினாங்க உங்களுக்கு தெரியாது, ஆனால் எல்லாரும் கட்டியிருக்காங்க. இந்த காலத்தில் வாழ்கிற ஆன்மீக நிலையில் இருக்கக்கூடிய எல்லாரும் கட்டினாங்க. வள்ளல் பிரான் என்ன பண்ணார்? ஒரு வெள்ளை அந்த வேட்டியை எடுத்து முக்காடா போட்டுக்கிட்டார். அப்போ அந்த சிரசுக்கு ஏதோ ஒன்று செய்கிறாங்க, அதை புரிஞ்சுங்க. அதனால் GnaniBrundavanar ஆன்மீக போதனை பண்ணும்போது இந்த காவிங்கிறது எல்லா மதத்துலேயும் இருக்குது. எல்லா மதத்திற்கும் பொதுவான விஷயத்தை நம்முடைய குரு வம்சாவளியில் எனக்கு உபதேசம் செய்யப்பட்டதின்படி இந்த காவியை அணிகின்றேன். நான் மதவாதி அல்ல. எல்லா மதத்திற்கும் பொதுவானவர் GnaniBrundavanar. என்னை பின்பற்றக்கூடிய என்னுடைய பக்தர்கள், சீடர்கள் எல்லா மதத்திற்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். எல்லா மதத்தில் போய் சிக்கிக்காதீங்க. மதத்தில் சிக்கிக்கிட்டு, மத கோட்பாடுல சிக்கிக்கிட்டு மதம் பிடித்து இந்த வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அப்போது இந்த ஒரு நிலையை முதல்ல புரிஞ்சுங்க. இன்னைக்கு சித்தர்கள் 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 சித்தர்கள், யூடியூப் திறந்தா இந்த சித்தன் அந்த சித்தன் இப்படி அப்படி அப்படிலாம் கிடையாது. தன்னை அறிந்து ஒழுகிய சித்தன் தன்னை மறைத்து கொண்டு வாழ்வான். கட்டிய மனைவிக்கு தெரியாது, பெத்த பிள்ளைக்கு தெரியாது, கூட பழகிறவனுக்கு தெரியாது, தாய் தகப்பனுக்கு தெரியாது. அப்படிதான் வாழ்ந்தான். நீங்கள் ஒரு பட்டினத்தார் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார், அப்போ வந்து ஆன்மீகம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதா அப்படின்னு கேட்கலாம். கிடையாது. அது அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலை. அவர் மன்னருக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வ சீமானாக இருந்தார். அதனால் அதை துறந்து வந்து காட்டினார். ஏண்டா மன்னருக்கு நிகராக வாழ்ந்தவன், நான் அவ்வளோ வாணிபம் செஞ்சவன், காவேரி புகும்பட்டினம் இன்றைக்கு இருக்கிற பூம்புகார் திருவெண்காடுங்கிற ஊரில் பிறந்து வளர்ந்தவர், இன்றைக்கி இருக்கிற பூம்புகாரில் வாணிபம் பண்ணவர், மன்னருக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு செல்வந்தர்.
அப்படியாப்பட்ட செல்வந்தர், டேய் ஆன்மீகங்கிறது எந்த நிலையிலையும் இருக்கலாம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்னால் இதே ஊரில் எனக்கு எந்த காம்ப்ளெக்ஸும் இல்லை, நான் கோமணம் கட்டிட்டு இதே ஊரில் திரிவேன் அப்படின்னு தெரிஞ்சார். அதுக்கு அது அது வந்து அதை நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். காசை விட்டுட்டாரு அப்படி புரிஞ்சிக்க கூடாது. நான் எனும் அகங்காரத்தை துறந்தார், காசை துறந்தாருன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த ஊரில் நான் பட்டு உடை உடுத்தி அப்படியே தங்க ஆபரணங்கள் அணிந்து என்னை பார்த்தாலே 10 பேர் வணக்கம் செஞ்ச ஊரில் நான் அனைத்தையும் துறந்து விட்டு ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு ஒரு லங்கோடை எடுத்துக்கிட்டு நான் திரியணும்னா எனக்கு என்ன கட்ஸு வேணும்? அப்போ என்னுடைய மனம் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கணும். பட்டினத்தாரோட ஹிஸ்டரியிலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? மனம் எந்த அளவிற்கு ஒரு மனிதனுக்கு பக்குவப்பட்டால் அவனால் நான் எனும் அகங்காரத்தை உடைக்க முடியும். சித்தன்னா நான் சும்மாவா? அப்படியாப்பட்ட பட்டினத்தாருக்கு என்ன நடந்துச்சு? எத்தனை ஆண்டு காலங்கள் வீட்டை திறந்துட்டு வந்துட்டாரியா? என்ன திறந்த உடனே இறைவன் கேட்ட திறந்தானா? இல்லையே. திருவிடைமருதூர் வராரு, அங்கேருந்து போறாரு நேராக காசி வரைக்கும் நடந்து போறார். வண்டி வாகனத்தெல்லாம் போகல. போகிற வழியில தான் பத்திரகிரிங்கிற ஒரு மன்னன் மீட் பண்ணுறான். ஒரு சம்பவம் நடக்குது, சீடன் ஆகிறான். அந்த சீடன் என்ன சொல்கிறாரு? நீ போய் திருவிடைமருதூரில் போய் உட்காந்துற, நான் காசி யாத்திரையை போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு காசி வரைக்கும் போயிட்டு வர்றாரு. யாரை தேடி? இறைவனை தேடி போயிட்டு வந்து என்ன சொல்கிறாரு? கால் அழுத்தது தான் ஏன் மிச்சம், நீ எனக்குள்ளார தான் இருக்கங்கிறது என்னால் அப்போ புரிஞ்சிக்க முடியல, நடந்தே போயிட்டு வந்தேன். அப்படி மீண்டும் வந்து பத்திரகிரியாரும் அவரும் அந்த திருவிடைமருதூரில் இருக்காங்க. அப்போ பத்திரகிரியாரோட வாழ்க்கையில் பல அனுபவங்கள். சீடன் நல்லா பாருங்க, பட்டினத்தாரோட சீடர் பத்திரகிரியாரோடைய வாழ்க்கையில் பல அனுபவங்கள் நடக்குது. ஒரு மாயை, பெண் மாயை துரத்திக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த பெண் மாயையை வெல்வதற்கு குருநாதா என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு போய் பட்டினத்தார் கால விழும்போது, நீ ஏன் என்கிட்ட சொல்கிற, மகாலிங்கத்துக்கிட்ட சொல்லுன்னு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை காட்டுறாரு. அது வரைக்கும் கோயில் கோபுர வாசலிலே யாசகம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்த பத்திரகிரியார் முதல் முதலாக கோயில் உள்ளார போறாரு. போன உடனே சொரூப முக்தி, அப்படியே தன்னுடைய உடம்பே வந்து ஜுவாலையாக ஜோதி தத்துவமாக மாறி ஜுவாலையாக மாறி கருவறையில் இருக்கக்கூடிய மகாலிங்கத்திற்குள் புகுந்து விட்டார். அவரை துரத்திய பெண் பத்தினியானவள், அந்த பத்தினி பத்திரகிரியாரை மட்டுமே நினைத்து வாழ்ந்தால், அதனால் அவளும் ஜோதியாக மாறி மறைந்தார். எவ்வளோ பெரிய அற்புதம்! ஒரு பத்தினியாக வாழ்ந்தா, கணவன் நல்ல கணவனாக இருந்தா, பத்தினியாக வாழ்கிற பொண்ணுங்கள்லாம் தவமே பண்ணலனாலும் ஈஸியாக இறைவன் அடையலாம். கணவன் மனைவி உறவுல வந்து இறைவன் அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை பண்ணி காட்டியிருக்கான் அந்த உலகத்தில்.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பட்டினத்தார், இறைவா பத்திரகிரிக்கு கொடுத்துட்ட, சீடு எனக்கு முன்னாடி கொடுத்துட்டார், எனக்கு என்ன கொடுக்கலையே கேட்குறார். இல்லை இல்லை, நீ திருவொற்றியூர் போ, சென்னைக்கு போ. திருப்பி அகைன் திருவிடை மருதூர் பாருங்க, மகாலிங்க நினச்சா அந்த கணத்திலேயே பட்டினத்தாருக்கும் கொடுத்துருக்கலாம், கொடுக்கலையே. மீண்டும் திருவொற்றியூர் போகிறாரு. திருவொற்றியூரில் ஒரு கரும்பை பிடிச்சிக்கிட்டு என்றைக்கு நுனிகரும்பு இனிக்கும், என்னைக்கு நுனிகரும்பு இனிக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் கரும்பு ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நுனிகரும்பு ஒரு நாள் இனித்தது. அதுக்கு எவ்வளோ டைம் பாருங்க, உடனே நடக்கலை இந்த அற்புதம், உடனே நடக்கலையே. சீடனுக்கு ஓகே ஆயிடுச்சு, முன்னாடியே முக்தி கிடச்சிருச்சு. சீடனை பின்தொடர்ந்த ஒரு பொண்ணுக்கு முக்தி கிடச்சிருச்சு. அவ்வளோ பெரிய சொத்து, மாட மாளிகை, அழகான கண்ணுக்கு லட்சணமான மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி வந்தார். தான் பாடிய ஒரு பாடல் பார்த்த பார்வையில் அப்படியே எரிஞ்சிச்சு அவரோட அம்மாவோட இது. அந்த அளவுக்கு ஒரு தபவான், அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் நிறைந்த பட்டினத்தாரோட நிலை என்ன பின்பு தான் கிடச்சிச்சு. நீங்களாக தான் என்ன பண்ணியிருப்பீங்க? அவ்வளோதான். அந்த சிவபெருமான ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, மகாலிங்கத்தை விடுவீங்களா? எப்படி நீ கொடுத்த எனக்கு இது ஈகோ ப்ராப்ளம், நான் சொல்லி கொடுத்த அவனுக்கு நீ முன்னாடி கொடுத்து விட்ட, எனக்கு நீ கொடுக்கலன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு பிரச்சனை பண்ணி மகாலிங்கத்தை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவர் பொறுமையாக இருந்து பரவாயில்ல இறைவா, இன்று வருமோ நாளை வருமோ என்று வருமோ யான் அறியேன் பராபரமேன்னு ஒரு நுனிகரும்பு இனிக்குமா நுனிகரும்பு இனிக்குமான்னு கேட்டுட்டு வாழ்க்கையில் போனார். இந்த பட்டினத்தார்ட்டேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னையா, சித்தர்கள் எல்லா நிலையிலையும் இருந்தாங்கய்யா. பஞ்சத்துக்கு பரதேசியாகவும் வாழ்ந்திருக்கான் சித்தன், கல்யாணம் பண்ணி இல்லறத்துடனும் வாழ்ந்திருக்கான் சித்தன். அவர்களுக்கென்று நீங்கள் ஒரு வரையறை போட்டுக்கிறீங்கல்ல, அவங்க ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க, இவ்வளோ தாடி வச்சிருப்பாங்க, திருநீர் பட்டை போட்டிருப்பாங்க, அப்படி இல்லைங்கிற. இதற்கப்புறம் இதை மாற்றிங்க இந்த சிந்தனையை. எவனை பார்த்தாலும் ஒரு காவி எடுத்து கட்டி விட்டு ஏதாச்சும் ரெண்டு திருவாசகத்தை படித்தாலும் நமச்சிவாயசம் போய் காலில் விழுந்துடுறீங்க. காலில் விழுவாதீங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இறைவன் குடிகொண்டிருக்க கோயில் உங்கள் உடம்பு, உங்கள் ஆன்மாவை நீங்கள் இறைவனை இழிவுபடுத்துறீங்க. தகுதியற்றவன் காலை நீங்கள் தொட்டீர்களானால் உங்களுடைய உடலில் உள்ளிருக்கக்கூடிய ஆத்மாவாகிய இறைவனோட சொரூபத்தை நீங்கள் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் என்றைக்குமே யாரையுமே காலில் விழுவுங்கன்னு சொல்லவே மாட்டேன். இன்னைக்கு கூட எத்தனையோ பேர் என்னை பின்பற்றுபவர்கள் உலகம் ஃபுல்லாக இருந்தாலும் நான் அனைவர்களையும் சித்தர்களின் பக்தர்களாக தான் பார்க்கின்றேன். என்னுடைய குலத்தில் வந்த சீடர்கள்னு நான் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலையில் தான் வச்சுருக்கேன். அந்த சீடர்கள் நமஸ்காரம் பண்ணாதான் நான் ஓகேம்பேன். மற்றவங்க நமஸ்காரம் பண்ணனா கிளினிக் வந்தவங்களுக்குலாம் தெரியும், திடீர் திடீர் காலைல விழுவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ டேப்பில் பக்காவாக போட்டு காலை தூக்கி உள்ளார எதுக்கு தொல்லைப்பா, அந்த குருநாதரோட பார்த்து பார்த்து கும்பிட்டு போப்பா. ஒத்த கருத்துடைய சக பயணிகளாகவே உங்களை பார்க்கின்றேன். அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே யான் பெற்ற அனுபவங்கள், நான் அந்த ஆன்மீகத்தோட தேடுதல் எனக்கு வந்து 13-14 வயசில் நான் தேட ஆரம்பித்தேன் ஆன்மீகம். நான் பார்த்துருக்கேன் அவ்வளோ குரு மகான்கள், அவ்வளோ ஆன்மீகம், விடிய விடிய பேசுனது, அவ்வளோ சித்தர்கள் ஃபிலாசபி. என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்த சத்தியங்களை இந்த கருத்தை உண்மையாக தேடக்கூடிய சீடர்களுக்கு உபதேசம் பண்ணணும். குருநாதர் ஒருத்தர் சொல்லுவார், அப்பா உண்மையான தேடுதல் இருக்கிறவன் கேட்டு சொல்லலைன்னா பாவம். உண்மையான தேடுதல் இருக்கிற ஒரு ஆன்மா நம்மக்கிட்ட வந்து அவன் கேட்டு சொல்லலைன்னா பாவம். தேடுதலே இல்லாத சும்மா குருட்டாம்போக்குக்கு வாழ்கிறவனுக்கு கூப்பிட்டு ஆன்மீகம் போதிச்சா பாவம். அப்போ இந்த ஸ்பீச்சை யார் கேட்கணும்? உண்மையான இறை தேடுதல் இருக்கணும். அதுவும் எங்களுடைய மார்க்கமாக இருக்கணும். எங்களுடைய சித்தர்கள் மார்க்க தேடுதல் இருப்பவர்கள் மட்டுமே ஞானி பிருந்தாவனரோட சத்சங்கத்தை கேளுங்கள். நீங்கள் ஒரு யோக மார்க்கத்தில் இருக்கீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீங்கள் ஒரு சரிகைவாதியாக இருக்கீங்க, தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. நான் ஒரு கிரியையில் இருக்கேங்க ஐயா, தயவு செஞ்சு பார்க்காதீங்க, உங்களுக்கானால் நான் கிடையாது. நாம் பியூரிட்டியாக நாம் சொல்ல வந்தது ஞான கருத்து. நான் பிளைனாக இறைவனை பற்றிய ஆன்மீக சத்சங்கத்தை புரியவில்லை, இறைவனை பற்றிய ஞான புரிதல், ஞான சத்சங்கத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் சரிகையில் இப்படிலாம் இருக்குது, கிரியையில் இப்படிலாம் இருக்குது, யோகத்தில் இப்படிலாம் இருக்குது, இதுதான் ஞானம்ங்கிறதுக்காக நான் சரிகை கிரியை யோகத்தை டச் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அந்த மார்க்கத்தில் தான் நீங்கள் முழுமையாக இருக்கீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு குருவை ஃபாலோ பண்ணி அதற்கு தகுந்த குருவை ஃபாலோ பண்ணி போகிறது தான் கரெக்ட். இது முழுக்க முழுக்க சித்தர்களின் மெய்ஞான மார்க்கம். இது எண்டு. இந்த இடத்துக்கு வந்தோம்னா அடிப்படையிலிருந்து கரெக்டாக போவோம். அடிப்படை என்ன ஒரு மனுஷனுக்கு? நான் என்பது என்ன? நான் கரெக்டாக இருக்கணும். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். நான் என்பது இப்பொழுது என் உடல். நான் என்பது என் உடல். இந்த உடல் இருக்கும் வரைந்தான் நான் இருக்கும். நான் இருந்தால்தான் நான் இறைவனை பற்றி பேச முடியும். நான் இருந்தால்தான் நான் இறைவனை அடைய முடியும். நான் இருந்தால்தான் நான் தொண்டு செய்ய முடியும். ஆனால் அந்த நானிலே நான் என்ற அகங்காரத்தை அற்று நீங்கள் நானாக இருக்க வேண்டும்.
GnaniBrundavanar, GnaniBrundavanar, GnaniBrundavanar.